கூடிருச்சு.
ம்.
இப்போ சரியான ஆட்களுக்கு சடத்துக்கு ஒரு வீடுல போயிட்டு இருக்கிறதுக்கும் நிம்மதி இல்லை.
ம்.
சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் தான் இருக்காங்க. வேலை இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லை, மற்றது விலை கூட, எல்லாம் விலை கூட தான்.
ம்.
முட்டையில் அரிசி கேட்டாலும் விலை கூட, மாவு கேட்டாலும் விலை கூட, பால் மாவு கேட்டாலும் விலை கூட.
ம்.
நாங்களும் பாருங்க, கடையில் 2-3 விலாங்கா வச்சுட்டு, 2-3 வெத்தலையை வச்சுக்கிட்டு, 2-3 கோயிலை துண்டை வச்சுக்கிட்டு, 2 கடலை பக்கெட்டை வச்சு வியாபாரம் பண்ணி மிச்சம் சாப்பாடு.
ம்.
இது எங்களுக்கு காணாது. நாங்கள் 4 பேர் இருக்கோம்.
ஆ.
4 பேருக்கு இதில் என்ன வருமானம் இருக்குது?
ம்.
500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு நாங்கள் பொருள் வாங்கினா
எல்லாம்
ஆ.
எங்களுக்கு இருக்க 5000 ரூபா தான்.
ம்.
அது விற்றா தான் அந்த 5000 கிடைக்கும். கிடைச்சா எங்களுக்கு 2000 ரூபா தான் ஒரு மதி இருக்குது.
ம். ம்.
2000 ரூபாயில் வச்சு நாங்கள் என்னத்தை வாங்குறது?
ம். ம்.
சீனி வாங்குறதா, தேலத்தூளை வாங்குறதா, தேங்காயை வாங்குறதா? எங்களுக்கு இந்த தென்னை மரமெல்லாம் இல்லை, எல்லாம் அழிச்சிட்டாங்க தானே.
ம்.
அதனால இப்போ புதுசாக தான் நாங்கள்
எப்போ அழிஞ்சது தென்னை மரம்?
இந்த
யானை
ஆ.
யானை
எல்லாம் யானை முக்தி எல்லாம் இல்லை.
யானை போயிடுச்சு. மற்றது யுத்தம் செய்கிற நேரம் அதில் பாதி போயிடுச்சு.
ஓ. ம்.
இப்போ யானை பிரச்சனை தான் கொஞ்சம் அப்படி இப்படி ஓடுது.
கூட என்ன வந்தால் ஒரே அடியாக எடுத்து விட்ருமே இல்லை முழு
இந்த கம்பி கட்டையெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஊண்டி வச்சுருக்காங்க, எல்லாம் உடச்சிட்டு தான் போகுது யானை.
யானை.
மற்ற பொதுவாக உணவு புகழ் தான், அதனால தான் பிரச்சனை. காசு இல்லை, ஆட்களுக்கிட்ட காசு இல்லை, வேலையும் இல்லை. எங்கே போயிட்டு வேலை செய்யுது?
ஆ.
வேலையும் இல்லை.
நானும்
கொழும்புலையும் போயிட்டு வேலை செஞ்சாலும் கொழும்புலையும் வேலை இல்லை.
ம்.
இருக்குது, பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது, அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு தான் இருக்காங்க. கட்டுப்படுற மாதிரி இல்லை.
நானும் இப்போ வரைக்கும் வேலை செஞ்சோன்னு இருந்தாங்களா, அப்போ நான் நினச்சேன் திருப்பி தொடங்க போகிறாங்க போலடா கண்டு.
இல்லை இல்லை இல்லை,
அந்த கல்லுகளெல்லாம் முன்னும் பறிச்சபடியாடா கண்ணு.
பறித்தபடி அப்படியே சல்லிக்கல் இதெல்லாம் பறித்தபடி அப்படியே கிடக்கு. சீமந்தி கல்லும் பறித்தபடி அப்படியே இருக்குது.
ஆ.
அந்த பாஸ்மார் வேலை செஞ்சாங்க தானே, லேபர் மாரு பாஸ்மார், அவங்களுக்கும் இன்னும் அந்த காசு கிடைக்கல.
ஓ. ஆ. ஆ, அந்த வேலை செய்தாங்களும் கூலி கிடைக்கு.
வேலை செஞ்ச ஆட்களுக்கும் கூலி காசு இன்னும் கிடைக்கல, இன்னும் கொடுக்கல.
ஆ ஆ ஆ.
பாதி பாஸ்மாருக்கு இன்னும் காசு கட்ட கிடக்கு.
ம்.
அதுதான் பிரச்சனை.
அப்போ உங்களோட வாழ்க்கை செலவு எப்படி ஓடுது இப்போ? கஷ்டம் தானே?
எங்களுக்கு கஷ்டம் தான். இந்த காலையில் இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் வேலை கிடைக்கல, ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆட்களுக்கிட்ட காசு இல்லை.
ம். என்ன வேலை போகிறீங்க நீங்கள்?
நான் கூலி வேலை தான்.
ஆ.
என்ன செய்ய, அங்கிட்டு இங்கிட்டு விரவு அது இது வெட்டி விற்கிறதுக்கும். முன்னன்னா விறகு வெட்டி வச்சு ரோட்டில் வாங்கிட்டு போவாங்க.
ஆ.
இப்போ நாங்கள் காட்டில் இறங்கி விறகு வெட்டவும் இயலாது.
ஏன்?
ஏன்னா எஸ்டிஎஃப் பிரச்சனை, சரியா?
ஓ.
மற்றது பொரஸ் பிரச்சனை, மற்றது போலீஸ் பிரச்சனை.
ம்.
அதனால நாங்கள் விறகு கூட வெட்டி ரோட்டில் வச்சு விற்கலாம்.
அதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. முன்ன சரி ஒரு விறகு சரி ஒரு 5-6 கட்டை கூட வந்து வச்சு விற்கலாம்.
ம்.
வீட்டில் உள்ள வீர விறகு வெட்டினாலும் மரத்தை வெட்டினாலும் பெர்மிட் கேட்குறாங்க. அப்போ ஒன்றும் செய்யலாது, பெர்மிட் இல்லை, பெர்மிட் அதுக்கு தர மாட்டாங்க.
போமேட் இல்லை. ம்.
மற்றது நாங்கள் வெட்டி இருக்கணுமே வந்து பிடிச்சி விடுவோம்.
ம்.
பிடிச்சா நாங்கள் கேஸ்.
விறகு வெட்டி விற்காம பொறுக்கி விற்கல, அது அப்படி அதுவும் பிடிப்பா.
பொறுக்கி என்ன, காட்டுகளுக்கு போனால் தானே பொறுக்கலாம். காட்டுகளுக்கு தான் போகலாது. எஸ்டிஎஃப் இருக்காங்க.
ஆ ஆ
மற்றது இது எஸ்டிஎஃப்பு, மற்றது அவங்கள்ட்ட இது இருக்குது தானே இன்னும். அதனால எங்களுக்கு ஒன்றும் செய்யலை.
ம்.
காட்டுகளுக்கு போனால் என்னத்துக்கு வந்தீங்க, மரத்தை வெட்டினீங்கன்னு சும்மா யாரோ வெட்டி பழைய மரம் வெட்டி கிடந்தாலும் அது பொரஸ்காடு வந்து நீ தான் வெட்டினேன்னு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ போகலை போகலை.
போயில சும்மா மர இது விறகு என்ன விலை போகுது? சும்மா கட்டை வெட்டி கொடுத்தா?
பிறகு நாங்கள் வெட்டி கொடுத்தா ஒரு கட்டு சாம ஒரு கட்டு, ஒரு சைக்கிளில் ஒரு கட்டு 500 ரூபா அப்படி கிடைக்கும்.
ஆ. 500 ரூபாண்டா எத்தனை கிலோ வரும் கிட்டத்தட்ட?
500 ரூபான்னு சொன்னால் எங்களுக்கு வரும் ஒரு 30 கிலோ 40 கிலோ வரும். 30 கிலோ வரும்.
30 கிலோ 500 ரூபா என்ன?
500 ரூபா.
அது வட்டி மீனா கட்ட நீ காட்டுக்கு போக பயம் தானே என்ன வட்டி?
காட்டுக்கு போகல, தனியாக போகவும் இயலாது.
ஏலாது.
ரெண்டு பேர் போனால் பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
அப்போ புறத்துலேயே இருக்காங்க தானே, புரஸ்காடு இருக்கா, அவங்களும் பிடிச்சிக்குவாங்க.
ம்.
எதுக்கு வந்தீங்க?
ம். உங்களோட வீடு அங்கே இங்கே தானோ இல்லை
இந்த இருக்காங்க இந்த முன்னுக்கு இருந்தால் அதுதான்
அதுக்குள்ள துள்ள? அப்போ அதுக்குள்ள இப்போ இந்த பூச்சிகள் பாம்புகள் இந்த இடங்கள?
அதெல்லாம் இருக்குதான். நாங்கள் தான் துப்புரவு பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ, இந்த இடங்கள இரு.
அவங்க வந்து துப்புரவு பண்ண மாட்டாங்க. இல்லை ரோட்டுகள் இருக்குது, ரோட்டுகளில் இரவிலெல்லாம் போக இயலாது.
ஆ. ம்.
ஏன்னு கேட்டால் இந்த அரசாங்கம் அந்த ரோட்டுகள்லாம் திருத்தியும் கொடுக்காது
ம்.
எங்களுக்கு. ஏன்னா ரோட்டை செய்ய சொல்லுவாங்க, வந்து ரெண்டு பேர் புல்லு அடிங்க அப்படின்னு சொல்லி புல்லெல்லாம் வெட்டி கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
உங்களுக்கு சாமான் தருவோம்னு சொல்லுவாங்க.
ம்.
இங்கே பார்த்தா பாதி பேர்த்துக்கு சாமான் கொடுப்பாங்க, பாதி பேர்த்துக்கு சாமான் இல்லைன்றுவாங்க.
ஆ.
அதிலே சொல்லிடுவாங்க, அரிசி பொருட்கள் ஏதாச்சும் தாரோம், இல்லாட்டி காசு தாரோம், வாங்க அந்த ரோட்டை ஒழுங்கு திருத்துவோம்.
ம்.
திருத்தினா காசு தாரேம்பாங்க, தரமாட்டாங்க. எனக்கெல்லாம் பாருங்க கியூஆர் கோடும் இல்லை.
ஆ.
மற்றது கியூஆர் கோடில் எங்களுக்கு இல்லை. சமுர்த்தி நிப்பாட்டிட்டாங்க, சமுர்த்தி இல்லை.
ஆ.
கியூஆர் வந்துச்சுன்னு சொன்னாங்க, வந்தால் தாரேன்னாங்க. சில பேர்த்துக்கு கியூஆர் கோடு வந்து அவங்களுக்கும் காசு, சமுர்த்திலையும் காசு கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் சமுர்த்தியும் இல்லை, கியூஆர் கோடும் இல்லை.
கியூஆர் கோட்டும் இல்லை.
ஆனால் அங்கேருந்து வந்து உதவி இவங்க என்ன அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு எங்களுக்கே தெரியாது. அரசாங்கம் வேலை செய்கிறவங்க, அதுதான் பிரச்சனை.
ம்.
ஆனால் வருவாங்க, அப்படியே நிப்பாட்டி வச்சு போட்டோவை பிடிச்சிட்டு போயிடுவாங்க வேலை செய்கிற நேரம்.
ம்.
ஆனால் அந்த காசு வந்துச்சோ வரலையோ தெரியாது.
ம்.
இப்போ என்னத்துக்கு நாங்கள் சும்மா போயிட்டு அரை மணித்தியாலம் 3 மணித்தியாலம் வேலை செய்யணும். நாங்கள் வேலை செஞ்சால் காசு தரேம்பாங்க, இல்லாட்டி பொருள் ஏதாச்சும் அரிசி மாவு சீனி இதெல்லாம் தரேம்பாங்க.
ம்.
அது தரமாட்டாங்க. வாங்கிட்டா அதுலேயும் அரைவாசி அரசாங்கத்தில் வேலை செய்கிறோம், கொள்ளடிச்சுக்கிட்டு தான் எங்களுக்கு தரோம்.
ம்.
10 கிலோ அரிசி அங்கேருந்து வந்துச்சுன்னா எங்களுக்கு கொடுப்பாங்க 5 கிலோ அரிசி தான்.
ம். ம்.
இதை நான் மூஞ்சிக்கு தான் சொல்கிறேன். அப்படியெல்லாம் நடக்குது.
நடக்குது. ஏன் நீங்க அந்த சொந்த இடத்த எடுத்து இங்க வந்த நீங்க?
அங்கே நாங்கள் கல்யாணம் கட்டது இங்கே, அப்போ
ஆ.
மனுஷன் ஊரு
மனுஷன் வீட்டு ஊர் இங்கே, ரெண்டு ஊரும் நாங்கள்.
ஆ. ஆ.
அதனால பதிவெல்லாம் இங்கே தானே.
ம்.
அதனால நாங்கள் முன்னே இருந்தோம்.
ம்.
நம்ம இங்கே வந்து தானே கல்யாணம் முடிச்சு இருந்தோம்.
ஆ.
அப்போ அங்கே போயிட்டு இருக்கலான்னு தான் யுத்தத்தை வந்துச்சு.
போனாலும் யுத்தம் வாங்கிடுச்சு, பிரச்சனை வாங்கி வரையலாம்.
அங்கேருந்து இங்கே வரலாம் போச்சு போன வழியில். இப்போ யுத்தமெல்லாம் முடிஞ்சுட்டு இப்போ வந்துட்டு
ம்.
வந்து 13
இந்த இடம் பெயர்ந்ததுக்கு பிறகு நாங்களும் வந்துட்டோம்.
வந்தாச்சு.
வேல்குட்டி
அப்ப இங்க ஸ்கூலுகள் எல்லாம் பக்கத்துல இல்லையே?
இருக்கு பக்கத்தில் இருக்கு.
பக்கத்துல இங்க இதுல இருந்து 3 கிலோமீட்டர் போகணும்.
இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து 5 கிலோமீட்டர் போகணும். எங்களோட ஏரியாவிலேருந்து பள்ளிக்கூடம்
ம். ம்.
ஸ்கூலுக்கு.
அப்ப இங்க ஆட்கள் குறைவா இந்த மாங்குளத்துல?
இல்லை இல்லை, ஆட்கள் இருக்காங்க. ஒரு வீட்டில் ஆட்கள் இருக்காங்க, ஒரு வீட்டில் ஆட்கள் இல்லை.
ம்.
ஒரு வீட்டில் என்னென்னா முதல் பிரச்சனை எங்களுக்கு பொருத்தா அந்த இதுதான் பிரச்சனை, காசு தான் பிரச்சனை. இந்த ஆட்கள்லாம் அங்கங்கே ஓடுறதுக்கு காரணமே காசு தான்.
ம்.
வேலை வாய்ப்பு இல்லாதனால
வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு பாசு மாதிரி 3000 ரூபா 4000 ரூபா உழைப்பாங்க, அவங்களுக்கு உழைப்பு இல்லை.
ம். ம்.
நாங்கள் எங்கே போய் வாங்குறது? கொழும்பு போனாலும் கொழும்புலேயும் வேலை இல்லை.
ம்.
அப்படி என்னன்னு கேட்டால் இந்த சுனாமி இந்த இது வந்த கொரோனா வந்த டைம்ல இருந்து அது அப்படியே சரி.
ம்.
நீ அதுக்கு பிற்பாடு விலைவாசி ஏறி மற்றது ஜனாதிபதி தெரியும் தானே, நாட்டுக்கே தெரியும் தானே ஊரில் என்ன நடந்துச்சு உலகத்துக்கே தெரியும்.
ம். அது
அப்போ உலகத்துக்கே தெரியும் காசுகள்லாம் என்ன செஞ்சாங்களோ ஏது செஞ்சாங்களோ தெரியாது. இப்போ விலைவாசியை கூட்டி வச்சுருக்காங்க.
அப் ஓ.
ஆனால் கூட்டுறதுக்கு வந்து அவங்களுக்கு இந்த கூட்டுன மூலியமாக எங்களுக்கு சரியான பாதிப்பு, சரியான ஒரு பாதிப்பு அந்த விலைவாசியை கூட்டுறது.
ம்.
ஆனால் விலைவாசியை கூட்டுறாங்க, காசுகளை கூட்டுறாங்க, ஆனால் பொருள்களை கூட்டிடுறாங்க. எங்களுக்கு சம்பளத்தை கேட்டால் குறைக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யுது?
ம்.
சம்பளம் ஒரு இடத்துல வேலைக்கு போனால் அந்த ரேட்டுக்கு இல்லையே எங்களுக்கு. எங்களுக்கு அந்த கடையில் இப்போ நாங்கள் போயிட்டு ஒரு 500 ரூபாய் கொண்டு போனால் 2 சாமான் தான் வாங்கிட்டு வரலாம்.
ம்.
ஏன் அவ்வளோ அப்படி விற்கிறாங்க?
2 கிலோ அரிசி வாங்கணும்.
2 கிலோ அரிசியை வாங்கிட்டு ஒரு பருப்பு 1/4 கிலோ வாங்கினா சீனி 1/4 கிலோ வாங்கினா சரி.
ம்.
எங்க பருப்பு சீனி காக்கில வாங்குறது?
வாங்கவும் இயலாது,
இது உங்களோட வைஃபா? ஆ.
அதுவும் வாங்கலாது.
காணாது.
இங்க விவசாயம் அதுகள் ஒண்ணும் இல்லையா?
விவசாயம் இருக்குது, செய்கிறாங்க.
ஆ.
சில பேர் செய்கிறாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க.
ஆ.
வீட்டு தோட்டம் மாதிரி.
என்ன பிரச்சனைனா மண்ணெண்ணெய் பிரச்சனை ஆகிடுச்சு கொஞ்ச நாள்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பூச்சி புழு அது வேற இதாகிடுச்சு, அதை அடித்து கொண்டுருச்சு.
வரல.
மழை பெஞ்சு பாதி அழிச்சிருச்சு.
ம்.
அப்போ என்னென்னு நாங்கள் இப்போ சில பேர் இருக்காங்க, 2 ஏக்கர் 3 ஏக்கர் காணியை வச்சு போட்டால் மழையில் அடித்து அது இல்லாமல் போச்சு. மருந்து வகை இல்லை அந்த டைமுக்கு, பசலை இல்லை. பசலை என்ன நடந்துச்சு, பசலையை போட்டு ரெண்டாவது நாள் பார்த்தா மழை அடிச்சு அவ்வளோத்தையும் கொண்டு போயிடுச்சு.
ம்.
அப்போ அந்த வெள்ளாமத்துக்கு ஊக்கம் இல்லை தானே, நஷ்டம்.
ம். அது சரி. நஷ்டம் என்ன?
இங்கே பள்ளிக்கூடத்துலையும் போய்
அப்போ அந்த நட்டத்தையும் வந்து பார்க்க மாட்டாங்க சில பேர். இந்த நாங்களாம் உளுந்து போட்டிருக்கோம்,
ம்.
எல்லாம் தண்ணி
பாதிக்கு பாதி வருது, பாதிக்கு பாதி வரல, தண்ணி நின்று எல்லாம் அழுகிடுச்சு.
நின்று அழுகிட்டு எல்லாம்.
அதை வந்து வீடு வீடாக வந்து இந்த அரசாங்கமும் யாரோ வந்து பார்க்கறது இல்லை.
ஓகே.
சும்மா ஏனோ தோணுன்ட்டு எங்களுக்கு தொழில் கொடுத்தாங்கன்னு சொல்லி அரசாங்கம் அப்படியே இருக்குது.
அந்த நஷ்ட ஈடு தர்றாங்களோ?
அதெல்லாம் இங்கே ஒன்றுமே தம்பி முதல்ல 50,000 ரூபா காசு கொடுத்தாங்க,
நஷ்டம் இல்லை, இல்லை ஒன்றுமே இல்லை.
ஆ.
சாமான் கொடுக்குறாங்க 50,000த்துக்குன்னு சொன்னாங்க. போய் ஜிஎஸ்டி கட்டக்கு எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
உங்களுக்கு வராதம்மான்ட்டு 50,000 சாமானும் இல்லை. திரும்ப 20,000 சாமான் மட்டும் ஒரு ஆளுக்கு வந்துட்டு 4 அங்கத்தை வந்து 20,000 சாமான் ஒரே ஒரு தரம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி சாமான் 4-5 தரம் வேண்டிட்டாங்க ஆட்கள். 75,000 80,000த்துக்கு மேலே சாமான் வாங்கிட்டாங்க.
ஓ!
ஆனா எங்களுக்கு 20,000 மட்டும்தான் சாமான் கொடுத்தாங்க. அது மல்லாயில கொடுத்தாங்க. ஒரு எதுல அந்த
அது இந்த பொரோட்டுன்னு சொல்லி நிறுவனம்
அது ஒரு நிறுவனம் தான்.
சம்பகாயா அதில் கொடுத்தாங்க.
அந்த
அதில் கொடுத்துட்டு அந்த இதோட அது முடிஞ்சிச்சு.
அதுல இருந்து எங்களுக்கு சாமான் வாங்க
எங்களுக்கு சாமானும் இல்லை, காசும் இல்லை. மற்றது எங்களுக்கு அந்த போராட்ட சாமான் சொல்லுவாங்க, அதுவும் எங்களுக்கு தரலை.
ஆ.
மற்றது எங்களுக்கு இந்த காசு தரேன்னு சொன்னாங்க, அந்த காசு எங்களுக்கு கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல.
ம்.
அப்போ நாங்கள் அன்னன்னைக்கு இப்போ கூலி தொழிலுக்கு போனாலும் கூலி தொழில் இல்லை. இப்போ இங்கே ஆட்களுக்கிட்ட காசு இருந்தால் தானே
ம்.
ரெண்டு கத்திரிக்கண்டு ரெண்டு மிளகா கட்டை வீட்டு தோட்டம் மாதிரி செய்யறாங்க.
கூலி தொழில்.
வச்சு அவங்க எடுத்துக்கொள்வாங்க.
ஆ.
இப்போ அவங்களே வேலை செஞ்சு அவங்களே சீவிச்சுக்கிட்டு போகிறாங்க. அதையும் கடையில் போயிட்டு நாங்கள் கொடுத்தா கத்திரிக்காய் ஒரு கிலோ எங்ககிட்ட வாங்கினாங்க 50 ரூபாய்க்கு, அவங்க விற்கிறாங்க 300 ரூபாய்க்கு.
ஆ.
அந்த மாதிரி விலைவாசியை ஏற்றி தான் அவங்க தான் ஏற்றுக்கிறாங்க. எங்களுக்குன்னா இல்லை, பலன் இல்லை எங்களுக்கு.
இல்ல. அதில விவசாயிகள் பாதிக்கப்படுகினா இடைத்தரகர்கள் வந்து லாபத்தை சம்பாதிச்சு கொள்ளணும்.
ஓ, லாபத்தை சம்பாதிக்கும், அதுதான் ஒன்று.
ம்.
விவசாயம் செய்கிறோம் நாங்களும்.
ம்.
விவசாயம் ஒரு கத்திரிக்காயோ ஒரு என்னமோ ஒரு வெண்டியோ ஒரு பைத்தாங்காவோ நாங்கள் கொண்டு போயிட்டு கடையில் கொடுத்தா எங்ககிட்ட 50 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம்.
அவங்க என்ன செய்கிறாங்க, 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
அப்போ அடுத்தவங்க இந்த சிலாக்கள் தோட்டம் இல்லாதவங்க இருக்காங்க, தர வசதி இல்லாதவங்க, அவங்க போயிட்டு வாங்க கிலோ கிலோ 200 ரூபா.
ஆ. ம்.
இப்போ எங்ககிட்ட.